வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் ஒன்பதாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா, அந்த தசாபுத்தி அந்தரங்களையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். டிப் ஆஃப் the வீக்கில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணி போது உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணில் இருக்க புதிய ஒப்பந்தங்கள், தொழில் ரீதியான விஷயங்களில் புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புகள். சில பேர் வந்து வெளியூர், வெளி மாநிலங்கள், வெளிநாடு பிரயாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயந்தான். கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தி இருக்கலாம், கொஞ்சம் அங்கங்கே ஓடுறது ஓடியாடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். நிறைய சேஞ்சஸ் இருக்கும் லைஃப்பில். ஸோ அது மாதிரி நல்லா தொழிலில் வந்து புதிய ஒப்பந்தங்கள், புதிய நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து நாலில் இருக்கும்போது குடும்பத்தோட கொஞ்சம் சுற்றுலா போகலாம், வெளியூர் போகலாம், வெளிநாடு போகலாம், வெளி மாநிலங்கள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அது ரொம்ப நல்லா இருக்குது. அது ரெண்டு ஒம்பது நாலு ஒம்பது நிறைய உங்களது அப்பா உடைய சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் வந்து நீங்கள் மெனக்கெடுவீங்க. ஸோ தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களுக்காக கொஞ்சம் மெனக்கெடுறது, அம்மா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வந்து நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து பெருத்த வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாவது வர வேண்டிய மூதாதையர் சொத்தோ பழைய சொத்தோ ஏதாச்சும் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூணு எட்டாம் அதிபதியான சுக்கிரன் ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவியினோட ஒரு பயங்கரமான மன உளைச்சல் இருக்குங்க. ஏதாச்சும் கேவலமாக பேசிக்கிறது, திட்டிக்கிறது, பச்சை பச்சையாக பேசுறது, கலர் கலராக பேசுறதுங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து பார்த்துக்குங்க. அது அப்படி தான், இது ஒரு பத்து நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் மாறிடும். அதுவரை வந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா அந்த நீச்சம்னும் போது மன காயங்களை ஏற்படுத்தும், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ கொஞ்சம் பார்த்துருங்க. அதே மாதிரி வந்து ஏதாச்சும் ஒரு ரூமர் ரூமர்னும் போது ஒன்று யாராச்சும் கொளுத்தி போட்டு போயிடுவான். ஸோ அதை வந்து மண்டையில் போட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்கிறது, அது ஒரு ப்ராப்ளம். நிறைய சந்தேகங்கள், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ சந்தேகம். ஸோ இந்த மாதிரி ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் அப்படி பண்ணுறீங்களா இப்படி பண்ணுறீங்களா, பொண்டாட்டி போய் புருஷனை போயிட்டு சேஸ் பண்ணுறது, சந்தேகப்படுறது, மனைவியை வந்து புருஷன் சேஸ் பண்ணுறது, சந்தேகப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். சில பேர் வந்து கற்பனையிலே வந்து டென்ஷன் ஆவான், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு. ஸோ இது வந்து நமக்கு லைஃப்பில் வந்து சரி வராது அப்படின்னா சொல்லணும். ஏன்னா என்றைக்குமே வந்து மூன்று எட்டாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது அந்த மாதிரி காமம் காமம் சார்ந்த விஷயங்களையும் நமக்கு ரொம்ப டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். இது மேஜராக வந்து யாருக்கெல்லாம் சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்குதோ, மீன லக்னமாகிறது சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு தான் இது மேஜரான ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதியான புதன். ஸோ நான்காம் அதிபதி புதன் வந்து ஆறில் இருக்கும்போது ஒரு சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், ஒரு வண்டி வாகனங்கள் வந்து ஒரு லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஐந்தாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திங்கள் செவ்வாயிலிருந்து தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களை வெளியூரில் இருக்கணும் சின்னதாக ஒரு மன உளைச்சல் ரெண்டு நாள் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் சரியாயிடும். அதுக்கப்புறம் வந்து குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களும் சின்னதாக மன உளைச்சல் திங்கள் செவ்வாயில் இருக்கும். அதுக்கப்புறம் சரியாக இருக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி சூரியன். ஸோ ஆறாம் அதிபதி சூரியன் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது வேலையில் வந்து ஒரு டென்ஷனை ஏற்படுத்திடும். வேலையில் வந்து என்ன தான் நம்ம மாடு மாதிரி வளர்த்தாலும் நல்லா பாராட்டுவாங்க, ஆனால் பின்னாடி போயிட்டு வந்து நம்மளை வந்து ஒரு மாதிரி கேவலமாக இலிட்ரேட் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதில் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான், அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய கருத்து வேறுபாடு, ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இதெல்லாம் ஒரு மாத கிரகங்கள் தான், இது வந்து ஓடிக்கிட்டே இருக்குன்ற போது உடனே வந்து இது கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் சரியாயிடும். அதுவரை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஏழு இருக்கும். முதலே சொன்ன மாதிரி கணவன் மனைவிகள் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒன்பதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு நாலில் இருக்கும்போது நிறைய நான் என்ன சொல்கிறது, அம்மா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் நல்லா பொருள் வரவு வர்றது, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பொருள் வரவு வர்றதுக்கான. ஆனால் இருந்தாலும் அப்பாவோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்க தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதியான குரு. ஸோ பத்தாம் அதிபதி குரு வந்து மூன்றிலிருந்து அது செவ்வாயோட சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நல்ல புதிய ஒப்பந்தங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ தொழிலில் வந்து ஏதாச்சும் புதுசாக லோன் கேட்டிருந்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். பதினொன்றாம் அதிபதியான சனி வந்து பன்னிரெண்டில் வக்கரமாக இருக்கும்போது சின்ன சின்ன பிடிவாதங்கள், சில நேரங்கள் வந்து தேவையில்லாத விஷயத்தை போட்டு மண்டையில் போட்டு வளட்டிக்கிட்டு ஒரு இவ்வளோ லாபம் வரும்னு நினச்சேன், இவ்வளோ வருது, அது அப்படியாகவும் நினச்சேன், இப்படியாகவும் நினச்சேன், அந்த மாதிரிலாம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நீங்களே வந்து ஒரு தூங்காமல் உட்கார்றதெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டு லைஃபு நல்லா இருக்கணும், இன்றைக்கி லைஃப் சந்தோஷமாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணுங்கிறத வந்து மை மைண்டில் வந்து வச்சுக்கோங்க. என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம் நான் சந்தோஷமாக இருக்கணும், என்னை சுற்றி இருக்கவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து வச்சுக்கிட்டிங்கனாலே லைஃப் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் விதைக்கிறது நல்லதாக விதைச்சிங்கன்னா வளர்கிறதும் நல்லதாக தான் வளரும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து விதைகளை நல்ல விதைகளாக தூவி விடுங்க. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் வந்து எப்படி இருக்கும்னு பார்ப்போம். ஸோ தசாபுத்தி பலன் மீன லக்னமாக இருந்து சுக்கிர த சூரிய தசாபுத்திலிருந்து வேலை வேலை சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையும் டென்ஷனையும் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து திங்கள் செவ்வாயில் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளியூரில் இருக்கவங்களும் கொஞ்சம் சின்னதாக ஒரு மன உளைச்சல் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயங்களும் சின்ன மன உளைச்சல் ஏற்படுத்தும். மீன லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி அந்தரம் நடக்கிறவங்க பார்த்திங்கன்னா ராகு ராகு வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து அது சனியுடைய சாரத்திலும் நிறைய அலைச்சல்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மீன லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் வந்து புதிய தொழில் ஒப்பந்தங்கள், ஒப்பந்தங்களால் நல்ல லாபங்கள் வர்றது, ஒரு சொத்துக்கள் விற்பனையாகி அதனால் பெரிய லாபங்கள் வர்றதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மீன லக்னமாக இருந்து சனி தசா புத்தி அந்தரம் நடக்கும். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது பெரிய லாபங்களை நினச்சி நீங்கள் நைட்டு தூங்காமல் இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டு பெரிய லாபங்கள்லாம் வரும். அதுக்கான மன உளைச்சல் வந்து ஏற்படுறதுல வந்து எந்த லாபமும் இல்லைன்றது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதுக்கான திட்டங்கள் போடுங்க, அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பெரிய லாபங்கள் உங்களுக்கு தேடி வரும். மீன லக்னமாக இருந்து ச புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கும். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது கணவன் மனைவியினோட சின்ன சின்ன கருத்து பேதங்கள், ஒரு டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீன லக்னமாக இருந்து கேது தசா புத்தி அந்த கேது வந்து உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது ஒரு வாக்குவாதங்கள், ஒரு குழந்தைகள் விஷயத்துக்காக நினச்சிக்கிட்டு ஒரு சின்ன டென்ஷன் ஆகுது, பூர்வீக சம்மந்தமான விஷயங்களை ஒரு கோர்ட்டோ கேஸோ ஒரு வாக்குவாதமோ வில்லங்கமோ வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்தம்னாங்க சுக்கிர நீச்சமாக ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு கருத்து பேதங்கள், ஒரு டென்ஷனு, தேவையில்லாத ஒரு வார்த்தை பிரயோகங்கள்லாம் வந்து அதனால் டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணி ஒரு பத்து நாள் மட்டும் பல்ல கடிச்சிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க, சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குங்க. ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாரம் டிப் ஆஃப் the வீக்கில் எது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து நிறைய விஷயங்களில் வந்து நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நம்ம தான் வந்து வாழ்க்கையிலேயே வந்து ரொம்ப துக்ககரமாகவும் ரொம்ப கஷ்டப்படுற ஆள் யாருன்னு கேட்டோம்னா அது நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஃபீலிங்லேயே தான் வந்து நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய ஜாதகங்கள் பார்க்கும்போது நான் நேரடியாகவே பார்க்குறேன். ஏன்னா வந்து அவன் என்ன நினைக்கிறான்னா, ஏங்க என்ன மாதிரி ஒரு கஷ்டம் வேறு யாருங்க பட்டிருப்பானு, ஐயோ உன்னை விட வந்து உன்னை விட ஆயிரம் பேர் வந்து இதோட கஷ்டமாக பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ சில பேருக்கு வந்து கஷ்டமே இல்லைன்னா கூட அந்த கஷ்டத்தை வந்து மண்டையில் போட்டுவிட்டு உழட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன பண்ணலாம்? அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து நெகட்டிவிட்டியில் வந்து நிறைய பேர் அப்படியே அதுக்குள்ளேயே மிங்கிளாகிருக்காங்க. நிறைய சீரியல்ஸ்லாம் நம்ம பார்க்கும்போதும் பார்க்குறோம், அதில் ஃபுல்லாகவே நெகட்டிவிட்டி தான். ஸோ அந்த ஒரு குடும்பம் வந்து இப்படி இருக்குது, அவனை இது பண்ணுறேன் இதை பண்ணுறேன், இதே தான் சீரியல்ஸில் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து சீரியல்ஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து சீரியல்ஸில் வந்து நீங்கள் வந்து நெகட்டிவிட்டி தான் அதிகமாக இருக்கனால அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மூளை கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஓப்பனாக சொல்லணும்னா. ஸோ இப்போ வந்து நான் சொல்ல போகிறது என்னென்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள் நிஜமாகவே பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, என் ஜாதகம் சரியில்லையா, நான் வந்து அவயோகத்திலே பிறந்துட்டேன்னா எனக்கு எதுவுமே நல்ல விஷயம் இருக்காதா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் புலம்புறதை நம்ம கேட்டிருப்போம். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய பரிகாரம் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் எதுவுமே வேணாம் சார். என்னை பொறுத்தவரை உங்கள் யோகமோ அவயோகமோ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இதை பண்ணுங்கள், வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரே ஒரு தெய்வம், அது என்ன தெய்வம் பிடிக்குதோ ஸ்டெப் ஒன், ஓகேங்களா? நான் சொல்ல ஸ்டெப் ஒன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த தெய்வம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த தெய்வத்தை மனதார பிரார்த்தனை. இப்போ ஒரு ஈஸ்வரன் பிடிக்குதுன்னா ஓம் நோச்சா ஓம் மனசார வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், அது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி உங்களது நட்சத்திராதிபதி யார் அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, உங்களை உங்களாட்டி யாராவது ஜோசியத்தை கேட்டுக்கோங்க, நட்சத்திரம் என்னன்றதை கேட்டுக்கோங்க. இன்றைக்கி ஆப் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த ஆப்பில் வந்து உங்கள் date of birth, time of birth, place of பர்த்லாம் போட்டிங்கனாலே டோட்டலாக உங்கள் ஜாதகம் வரும். அந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா அதில் வரும் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு. ஸோ அந்த நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திராதிபதியான அந்த மூல மந்திரம் ஒன்று இருக்கும். ஸோ அது அது அதை வந்து நீங்கள் வந்து படிக்கலாம். இது வந்து எங்கே கிடைக்கும் சார் இந்த மந்திரம்லாம் அப்படின்னா, ஒன்று கூகுளில் கிடைக்கும். சரி, நீங்கள் கூகுளில் போய்ட்டு இந்த நட்சத்திரத்துக்கான மந்திரம்னா டப்புன்னு வரும். இல்லை யூடியூப்பில் போனால் ஏகப்பட்ட பேர் போட்டு வச்சுருக்கான். ஸோ அது வந்து நட்சத்திரத்துக்கான மந்திரங்களை டெய்லி வந்து படிக்கிறது ரொம்ப நல்லது. Number one. Number two வந்து நீங்கள் ஒரு திதியில் பிறந்திருப்பீங்க, அந்த திதி அதிபதி யாருன்னு பாருங்கள். ஸோ அந்த திதிக்கான மந்திரங்களை டெய்லி உச்சாரணம் பண்ணுறது, திதிக்கான தேவதையை வழிபடுறது. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாம யோகத்தில் பிறந்திருப்பீங்க, ஓகேங்களா. ஸோ அந்த நாம யோகமில் என்ன சாமி வராரோ அந்த சாமிக்கான நாம யோகம்னு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து யோகத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட யோகம் யோகங்கள் வந்து சுகர்ம யோகம், அந்த யோகம், இந்த யோகம், நிறைய யோகங்களில் பிறப்போம். ஸோ அந்த என்ன யோகத்தில் நம்ம பிறந்தோமோ அந்த யோகத்துக்கான ஒரு மந்திரங்களை டெய்லி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கர்ணம். ஸோ நீங்கள் ஒரு கர்ணத்தில் பிறந்திருப்பீங்க. ஸோ அந்த கர்ணநாதன் யாரோ அந்த கர்ண தேவதையை நீங்கள் வந்து ஒரு மந்திரமாக வழிபாடு பண்ணுறது. ஸோ மொத்தம் வந்து இந்த நாலு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கிழமையில் பிறந்தீங்கன்னு பாருங்கள். ஸோ அந்த கிழமை என்ன கிழமையோ அந்த கிழமைக்கான அதிபதியோ அந்த கிழமைக்கான மந்திரங்களை யூஸ் பண்ணும். இந்த அஞ்சு விஷயத்தை வந்து நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். லைஃப்பில் நீங்கள் எவ்வளோ தான் பெரிய டிசாஸ்டராக இருந்தாலும் இது டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த ரிலீஃபுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். எண்ணி நீங்கள் வந்து ஒரு மூணு மாதம் கண்டினியூ பண்ணுங்க. தொண்ணூறு நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து டோட்டலாக வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இது வந்து நீங்கள் டெய்லி பண்ணிட்டு வாங்க, அப்புறம் பாருங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து வேறு லெவலில் வந்து உங்களோட வாழ்க்கையை மாற்றுங்கிறதும் உண்மையான விஷயம். இது வந்து ப்ரூவனுங்க. இது வந்து டே டு டே லைஃப்பில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடச்சிருக்கு. ஸோ நான் சொன்ன மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களது நட்சத்திரம், உங்களது திதி, உங்களது யோகம், நட்சத்திரம், கிழமை. ஸோ இதெல்லாம் இந்த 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 விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே ஒரு வே வேறு லெவலில் வந்து லைஃப் சேஞ்ச் ஓவர் ஆகும். ஸோ இதை பண்ணிட்டு வாங்க, சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.